தென்காசி மாவட்டம் புண்ணியாவரம் புண்ணியாவரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கற்பகநாச்சியாரம்மன் கோயில் பக்கம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது. புண்ணியாவரத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா, இந்த கோயிலை வந்து கட்டுனது வந்து சொக்கம்பட்டி மன்னர்கள்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சொக்கம்பட்டி மன்னர்களோட தங்கச்சி தான் அந்த கற்பகநாச்சியாரம்மனும் சொல்லப்படுது. இன்னொரு இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, குற்றாலநாதரையும் பாபநாசநாதரையும் சொக்கம்பட்டி மன்னர்கள் வந்து வணங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில்களுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. இந்த இரண்டு தெய்வங்களையும் தன்னோட ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள்களும் வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள்கள் வந்து அடிக்கடி குற்றாலத்துக்கும் பாபநாசத்துக்கும் செல்ல முடியாத ஒரு நிலைமை இருந்திருந்திருக்கு. அந்த குறையை தீர்த்து வைக்கிறதுக்காக புண்ணியவரம் அந்த மலை அடிவாரத்திலே குற்றாலநாதரையும் பாபநாசநாதரையும் மன்னர்கள் நிறுவியிருக்காங்க. அதை வந்து மக்கள்கள் இன்ன வரைக்கும் ரெகுலராக வழிபட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கற்பகநாச்சியார் அம்மனை வந்து தினசரி வணங்கி வந்தாலோ மக்களுக்கு தேவையான எந் எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கோயில்களில் வந்து புரட்டாசி மூணாம் சனி அன்னைக்கு திருவிட்டநல்லூரை சார்ந்த கோனார் சமுதாய மக்கள்கள் வந்து அங்கே வந்து அன்னதானம் நடத்துவாங்க. அந்த அன்னதானத்தை வந்து மிகப்பெரிய அளவில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னதானத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரம் பேர் கலந்துக்கிடுவாங்க. புண்ணியவரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களும் அங்கே வந்து ஜாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லாருமே அங்கே கலந்துக்கிடுவாங்க. இது ஒரு வரலாற்று மிக்க ஒரு கோயில். கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்குன்னு ஒரு முந்நூறு வருட வரலாறு உண்டு. இந்த கோயில் இந்த கோயிலோட சிறப்பு என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, ஒரு சுற்றுலாத்தலம்னு சொல்லி சொல்லலாம். பக்கத்தில் வந்து munthal அப்படிங்கிற ஒரு அருவி ஒன்று இருக்குது. இது மழைக்காலங்களில் மட்டும்தான் இங்கே நீர் வரும். வரும்போது வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இங்கே வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கற்பகநாச்சியார் அம்மனோட மலை மேலே, அந்த கோயில் இருக்கக்கூடிய மலை மேலே கார்த்திகை தீபம் அன்னைக்கு கார்த்திகை அன்னைக்கு தீபம் போடுறதுக்காக ஒரு விளக்கு தூண் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்கள் வந்து பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். சொக்கம்பட்டி மன்னர்கள் நிறைய திருப்பணிகளை செஞ்சாலும் கூட இப்போ வந்து அந்த கோயில்கள் வந்து கோனார் சமுதாய மக்கள்கள் நிறைய வந்து திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்கான அனைத்து விஷயங்களையும் இப்போ கோனார் சமுதாய மக்கள் தான் வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு வராங்க. இது ஒரு பாண்டிய மன்னர்களோட கோயில். pandiyarகளும் வணங்குவோம். நன்றி.